bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா சூரிய பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவான் பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி, அதாவது ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இந்த வருஷத்துடைய ராஜா வந்து சூரிய பகவான். புதன் வீட்டுக்கு சூரியன் வர்றதுனால, சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால புதாதித்ய யோகம் சொல்லுவோம். சோ இந்த புதாதித்ய யோகம்னா வந்து அறிவு, நாலேஜ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்க போதுன்னு கூட சொல்லலாம். சோ அதனால தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சூரிய பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த சூரிய பகவான் 7ஆம் இடத்துல பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. 7ஆம் இடத்துல பெயர்ச்சி அடைஞ்சதுனால இந்த மாதம் பாத்தீங்கன்னா ரொம்ப நாட்களா திருமணம் ஆகாத இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே திருமணம் கைகூடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சொந்த இடத்துலயும் சரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. சொந்தங்களாவே ஐயோ சொந்த பந்தம்னாவே பயமா இருக்குன்ற அளவுக்கு நீங்க இருந்திருப்பீங்க. பட் இந்த மாதம் எல்லா சொந்தக்காரங்களுமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களை வீடு தேடி வரப்போறாங்கன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழில்ல கூட பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்குள்ள பிரச்சனை இருந்திருக்கும். பட் இந்த மாதம் அந்த பார்ட்னர்ஷிப்குள்ள இருந்த பிரச்சனைகள் எல்லாமே அதாவது உங்களுக்கு விடுபட்டு நீங்க நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய மாதமா இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. தனுசு ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு விதமான கோவம், மனசுல ஏதோ ஒண்ணு இருந்துகிட்டே இருந்தது. ரொம்ப நாளா ஒரு ஆதங்கம், எதுலயுமே என்னால முன்னேற முடியல, எதுக்குடாடா இந்த வாழ்க்கைன்ற அளவுக்கு சில நேரம் வந்து உங்களுக்கு தோன்றிருக்கும். பட் இந்த மாதம் பாத்தீங்கன்னா லாபம், அதாவது தொழிலையும் சரி, நீங்க பிசினஸ் பண்ணாலும் சரி, இல்ல நீங்க வேலைக்கு போனாலும் சரி, அது மூலியமா உங்களுக்கு லாபம் அதிகமா வரக்கூடிய ஒரு மாதமா பாத்தீங்கன்னா இந்த மாதம் அமையுது. அதே மாதிரி பிள்ளைகளால் வழியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷம் நிலைச்சு வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். பிள்ளைகள் படிப்புல வந்து கவனம் செலுத்தலையேன்னு சொல்லிட்டு பிள்ளைகளால ரொம்ப மனசு உடைஞ்சிருக்கிற தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த மாதம் வந்து அவங்களால உங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் அமையறதுனால பிள்ளைகள் மூலமா உங்களுக்கு அனுகூலம் இருக்கு. சோ தனுசு ராசிக்காரர்கள் எதை பத்தியும் யோசிக்காம உங்களுக்கான பரிகாரம் மட்டும் பண்ணிட்டு போங்க. அதாவது என்னன்னா கோதுமை வாங்கி நைட் ஊற வச்சுட்டு காலைல அவிச்சு பசுமாட்டுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வாங்க. அதை கொடுத்துட்டு வரும்போது சூரியனுடைய, ஏன்னா சூரியனுடைய தானியம் தான் வந்து கோதுமை. சோ சூரிய பகவானுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு கம்மியாகும், நிம்மதின்றது வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்னு கூட சொல்லலாம்.